ஜம்மு காஷ்மீரில் தேசிய அளவில் நடைபெற்ற தடகள போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த செங்கோட்டை அடுத்துள்ள கட்டளை குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த மாணவனை ஊர் பொதுமக்கள் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி ஊர்வலமாக அழைத்து சென்று பாராட்டினர். Tenkasi மாவட்டம் செங்கோட்டை அடுத்துள்ள கட்டளை குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கூலி வேலை செய்து வரும் குமார் என்பவர் மகன் ஆதி மகேந்திரன். இவர் தடகள போட்டியில் ஆர்வம் கொண்ட நிலையில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். கடந்த ஜூன் 12ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் கேரளா, பஞ்சாப், கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் பங்கேற்ற தேசிய அளவிலான தடகள போட்டி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் பங்கேற்ற நிலையில் தமிழகத்திலிருந்து மாணவர் ஆதி மகேந்திரன் கலந்து கொண்டுள்ளார். 3000 மீட்டர் தடகள போட்டி பிரிவில் பங்கேற்று முதல் பரிசாக தங்கப்பதக்கம் வென்று தமிழகத்துக்கு பெருமையை சேர்த்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தங்கப்பதக்கம் வென்று தமிழகத்துக்கு பெருமையை தேடித்தந்த மாணவன் ஆதி மகேந்திரன் ஊர் திரும்பிய நிலையில் Tenkasi மாவட்டம் கட்டளை குடியிருப்பு ஊர் மக்கள் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பொதுமக்கள் மாணவன் ஆதி மகேந்திரனுக்கு இனிப்புகள் வழங்கி மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி ஊர்வலமாக அழைத்து சென்று பாராட்டினர்.
சரிம்மா.
போடுங்கப்பா, போடுங்கப்பா. சாலியை போடுங்க, மெயினு சாலியை போடுங்க.
சரிண்ணே, உன் மாலையை போட்டு விடுங்கண்ணா. அப்போ
கை அந்த வா அப்படி
ம். ஊர் பேர் நாங்களா போயிட்டாங்களா?